One daily பைபிள் வேர்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நிறைய வேளையில் நம்ம வாழ்க்கையில் இதுதான் நல்ல நாள், இந்த நாளில் ஆரம்பித்தா என்னுடைய பிஸ்னஸ் நல்லா வளரும், இந்த நாளில் நான் கல்யாணம் பண்ணால் என்னுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நல்ல நாள்லையும் நல்ல டைமையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் உண்மையான காரியம் என்ன தெரியுமாங்க? தானியேல் ரெண்டு இருபத்தி ஒன்றில் சொல்லப்படுது, அவர் காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ஆமாங்க, நமக்கு தேவனுக்கு முன்னாடி இது எதுவுமே பெரிய விஷயம் கிடையாது. அதாவது நீங்கள் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறேன்ப்பா, நீங்கள் இதை பிளஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது நம்ம நேரத்தையும் பார்க்காம டைமையும் பார்த்து ஆரம்பிக்காம ஆண்டவரை மட்டும் நம்பி நம்ம ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் அந்த காரியத்தை பண்ணுவார். அதாவது அது இந்த டைம் தான் அப்படின்னு கிடையாது. எப்ப ஆண்டவரே அப்படின்னு கூப்பிடும் போது ஆண்டவர் அந்த டைமை மாற்றுவார். ஒருவேளை உங்க சூழ்நிலை, உங்க சுற்றி இருக்க டைம் சரியில்லை, டைம் நல்லா இல்லை, இந்த சீசன் எனக்கு செட் ஆகலை, இந்த வருஷம் எனக்கு நல்லா இல்லை அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா எல்லாற்றையுமே மாற்றுகின்ற தேவன் நம்முடைய தேவன். அதனால அவரை நம்பியிருப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுற தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.